வணக்கம். இலங்கை செய்திகளுடன் நான் ரோஷன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். அரசாங்கம் பெரும்பான்மை இழந்துள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் பலத்தை நிலைநாட்ட எதிர்க்கட்சி தயாராக உள்ளது என்று Sajith Premadasa கருத்து. இனவாத அரசியலால் மக்களை பிரிக்க முயல்வோருக்கு காலமே பதிலளிக்கும் என்று கடல் தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் சந்திரசேகர சுட்டிக்காட்டு. இரண்டாவது அரையாண்டிற்கான மின்சார கட்டண திருத்தத்தின் கீழ் கட்டணங்களை 18.3% அதிகரிக்க இலங்கை மின்சார சபை முன்மொழிவு. இலங்கை ராணுவம் ஒருபோதும் மனித உரிமை மீறல்களை மேற்கொள்ளவில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அறிக்கை. தொடர்வது விரிவான செய்திகள். அரசாங்கம் பெரும்பான்மையை இழந்துள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் மக்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அதிகாரத்தை நிலைநாட்ட எதிர்க்கட்சி தயாராக இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் Sajith Premadasa தெரிவித்துள்ளார். மாளிகாவத்தை பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றிய அவர், மக்களின் அடிப்படை தேவைகளுக்கு தீர்வு வழங்க முடியாத நிலைக்கு அரசாங்கம் வந்துள்ளது. கூடவே உப்பு போன்ற அத்தியாவசிய பொருட்களையும் சரிவர வழங்க முடியவில்லை. வாழ்வாதார செலவுகள் உயர்ந்துள்ள நிலையில் மக்கள் கடும் பொருளாதார சிரமத்தை எதிர்கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் பொறுப்புடன் செயல்படும் எதிர்க்கட்சியாக ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளூராட்சி மன்றங்களில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் பெரும்பான்மையினை கருத்தில் கொண்டு அதிகாரத்தை நிலைநாட்ட தேவையான ஜனநாயக நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் அவர் வலியுறுத்தினார். ஆளும் தரப்பினர் உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்க்கட்சிக்குரிய அதிகாரத்தினை தடுக்க மிரட்டல்களையும் தந்திரங்களையும் பயன்படுத்தி வருவதாகவும் எதிர்க்கட்சியை ஒழிக்க அரசாங்கம் முயற்சி செய்கிறது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். அற்ப அரசியலுக்காக இனவாதத்தை தூண்டி தேசிய மக்கள் சக்தியினையும் தமிழ் பேசும் மக்களையும் பிரிக்க முயலும் சில அரசியல் வியாபாரிகளுக்கு காலமே சிறந்த பாடமாக அமையும் என்று கடல் தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடும் போது அவர் இதனை தெரிவித்திருந்தார். தொடர்ந்தும் அவர் கூறுகையில், எப்படி அரசியல் சூழ்ச்சிகள் உருவாக்கப்பட்டாலும் மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்கும் தேசிய மக்கள் சக்தியை தமிழ் பேசும் மக்கள் விட்டுச் செல்ல தயாராக இல்லை. உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஏற்பட்ட குறைந்தளவான பின்னடைவை பெரிதுபடுத்தி சில எதிரணிகள் பொய்யான செய்திகளை பரப்புகின்றன. ஆனால் 266 உள்ளூராட்சி சபைகளை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. வடக்கில் மட்டும் 150க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இதனால் வீழ்ச்சி குறித்து பேசுவது முற்றிலும் தவறானதாகும். மக்கள் ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து கிடைத்து வருகிறது. ஏனெனில் நாங்கள் மக்களுக்காகவே அரசியலில் ஈடுபடுகிறோம் என்றார். அது மட்டுமின்றி உண்மையான நல்லிணக்கத்தின் மூலம் தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண அரசாங்கம் முழுமையாக பங்களித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இனவாதம் பேசும் சில அரசியல் அணிகள் மக்களை பிரிப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகின்றன. ஆனால் அவர்கள் முயற்சிகளை காலம்தான் சரியாக பதிலளிக்கும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இலங்கைக்கு சர்வதேச நாணய நிதியம் வழங்க வேண்டிய அடுத்த கட்ட கடனாகிய 344 மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுவதில் பல மாதங்கள் தாமதம் ஏற்படக்கூடும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இலங்கை அரசாங்கம் IMF விதித்த முக்கியமான நிபந்தனைகளை இதுவரை பூர்த்தி செய்யாததாலேயே இந்த தாமதம் ஏற்பட்டு வருகிறது. இதன் காரணமாக உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி, சீனா மற்றும் ஜப்பான் போன்ற நாட்டு மற்றும் பன்னாட்டு நிறுவனங்களின் உதவிகளும் IMF பரிந்துரைகளுக்கு இணையாகவே வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதேவேளை Colombo துறைமுக நகர திட்டத்திற்கு வழங்கப்படும் வரிச்சலுகைகளை ரத்து செய்யும் தீர்மானம் குறித்து சீன தூதரகம் கடும் அதிருப்தியை வெளியிட்டுள்ளது. இந்த சலுகைகள் நீக்கப்பட்டால் எதிர்காலத்தில் இலங்கையில் நடைபெறும் சீன முதலீடுகள் மீது அதிர்வுகள் ஏற்படக்கூடும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி ஆகியவை இலங்கை விமான போக்குவரத்து நிறுவனம், மின்சார சபை உள்ளிட்ட இழப்பில் இயங்கும் நிறுவனங்களை மறுசீரமைப்பதற்கான உடனடி நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்குமாறு எதிர்பார்க்கின்றன. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தன்னிடம் சுமத்தப்படும் பதவி துஷ்பிரயோகம் மற்றும் துர்நடத்தை தொடர்பான விசாரணைகளுக்காக இன்று முதல் தடவையாக விசாரணை குழுவின் முன்னிலையாக உள்ளார். இந்த விசாரணையை மேற்கொள்வதற்காக நியமிக்கப்பட்ட நாடாளுமன்ற விசாரணை குழு இன்று பிற்பகல் 2 மணிக்கு நாடாளுமன்ற குழு கூடம் எண் 8 கூடி தனது நடவடிக்கைகளை ஆரம்பிக்கின்றது. இந்த குழு மே 15ஆம் தேதியன்று நாடாளுமன்றத்தில் கூறி விசாரணையை தொடரும் வகையில் கலந்துரையாடியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டின் இரண்டாவது அரையாண்டிற்கான மின்சார கட்டண திருத்தத்தின் கீழ் கட்டணங்களை 18.3% அதிகரிக்க இலங்கை மின்சார சபை முன்மொழிந்துள்ளது. இந்த மாற்றம் ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் ஜனவரி மாதத்தில் மேற்கொள்ளப்பட்ட 20% கட்டண குறைப்பிற்கு பிறகு சராசரி மின்சார அலகு 24 ரூபாவாக குறைந்திருந்தது. இந்த புதிய உயர்வும் ஆண்டின் ஆரம்ப கட்ட கட்டணங்களை விட 5.4% வரை குறைவாகவே இருக்கும் என்றும் மின்சார சபை அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு ஜனவரி மாத கட்டண குறைப்பால் 8,000 மில்லியனுக்கும் மேலான இழப்பை சந்தித்துள்ளதாகவும் தெரிவிக்கின்றது. மேலும் சர்வதேச நாணய நிதியம் செலவுகளில் ஈடுபட்டு மின்சார கட்டணங்களை உடனடியாக மறுசீரமைக்க வேண்டும் என்று பரிந்துரைத்துள்ளதையும் மின்சார சபை குறிப்பிட்டுள்ளது. மின்சார கட்டணத்தை 18.3% அதிகரிக்க மின்சார சபை முன்வைத்துள்ள யோசனை நியாயமற்றது என்று குறிப்பிட்டுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி இதன் எதிர்ப்பாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு விளக்கம் வழங்குவதுடன் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர இருப்பதாகவும் அறிவித்துள்ளது. Colombo இல் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பேசிய ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா, மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் நீதிமன்றத்தில் முறையிட விருப்பம் உள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தேர்தலுக்கு முன்னர் மின் கட்டணத்தை 30% குறைப்பதாக கூறியதே தேசிய மக்கள் சக்தி. இன்று அதே அரசு கட்டணத்தை 18.3% அதிகரிக்க முன்வந்துள்ளது என்பது விசித்திரமான ஒரு நிலை. பழைய காலங்களில் ஊழல் காரணமாகவே மின்சார கட்டணங்கள் உயர்ந்துள்ளது என்று கூறப்பட்டது. இப்போது மீண்டும் கட்டண உயர்வு முன்மொழிவது ஊழல் மீண்டும் அதிகாரத்தையா உணர்த்துகின்றது. ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஆட்சியில் மின்சார சபை பல பில்லியன் லாபம் ஈட்டியிருந்த நிலையில் தற்போது இழப்பில் இருப்பதற்கான காரணங்களை அரசாங்கம் விளக்க வேண்டும். சர்வதேச நாணய நிதியத்தின் பரிந்துரைகளை தன்னுடைய செயற்பாட்டு தோல்விகளுக்கு பொறுப்பாக அரசாங்கத்திற்கு உரிமை இல்லை. மக்கள் விரைவில் பெரும் நெருக்கடிகளை எதிர்கொள்ள நேரிடும். எனவே இந்த யோசனைக்கு வலுவான எதிர்ப்பு தெரிவிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உள்நாட்டு அமைதியின்மை நிறைவுக்கு வந்து 16 ஆண்டுகள் பூர்த்தி அடைந்ததை குறிப்பிட்டு வெளியிட்டுள்ள அறிக்கையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இலங்கை ராணுவம் ஒருபோதும் மனித உரிமை மீறல்களையோ போர்க்குற்றங்களையோ மேற்கொள்ளவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். ராணுவம் எமது தாய்நாட்டின் பெருமை, அவர்கள் ஒருபோதும் மரணிக்கப் போவதில்லை என்று நான் நம்புகின்றேன் என்றும் அவர் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவித்திருந்தார். புலிகள் அமைப்புக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் நாடு முழுவதும் சுதந்திரத்தை உறுதி செய்வதற்காகவே தொடங்கப்பட்டது. இது எதற்கும் தமிழர்களுக்கு எதிரானது அல்ல என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்களின் தியாகத்தால் பாதுகாக்கப்பட்டிருந்த இந்த தாய்நாட்டுக்கு மரியாதை செலுத்துகின்றேன். எனது நிர்வாகத்திற்கு பிறகும் நாடு ஒரே சிங்கக்கொடியின் கீழ் இறையாண்மையோடு நிலைத்திருக்க வேண்டும் என்றும் அவர் அந்த அறிக்கையில் மேலும் கூறினார். அத்துடன் நாட்டில் ஒவ்வொரு குடிமகனும் எந்த ஒரு பகுதியிலும் அச்சமின்றி சம உரிமையுடன் வாழும் ஒரு நாட்டை உருவாக்குவதே இலங்கை கனவு காணும் இலக்காக இருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மற்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய ஆகியோர் தேசிய போர் வீரர்கள் தின நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வலியுறுத்தியுள்ளது என்று அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் குறிப்பிட்டிருந்தார். நிகழ்வில் ஜனாதிபதி கலந்து கொள்ளவில்லை என்பது தமது உயிர்களை நாட்டிற்காக தியாகம் செய்த வீரர்களுக்கு நீதி செய்யாத தவறான முடிவாகும் என்று நேற்று நடைபெற்றிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் ஜனாதிபதி பங்கேற்காத நிலையில் போரை முடிவுக்கு கொண்டு வந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் தனி நினைவேந்தல் நிகழ்வு நடத்துவதற்கு அனுமதி அளிக்க பாதுகாப்பு அமைச்சிடம் கோரிய போது அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதாகவும் சாகர காரியவசம் குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தேசிய கடமையாக மே 20ஆம் தேதி மாலை 5 மணிக்கு போரின் நினைவு சின்னத்திற்கு அருகில் தனிப்பட்ட நினைவேந்தல் நிகழ்வு ஒன்றை நடத்துவதற்கு முடிவு செய்துள்ளது. இதனிடையில் தேசிய போர் வீரர் தினத்தில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பங்கேற்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக ரணவிரு சேவா அதிகார சபையும் அறிவித்துள்ளது. போரின் முடிவை தவறாக சித்தரிக்க முயற்சிப்பது இலங்கை மக்களின் ஒற்றுமையினையும் வலிமையினையும் குறையும் அபாயத்தை உருவாக்கும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் Namal Rajapaksa எச்சரிக்கை விடுத்துள்ளார். சமூக ஊடகங்களில் அவரால் வெளியிடப்பட்டுள்ள பதிவொன்றில் நாடாளுமன்ற உறுப்பினராக மட்டுமல்லாது ஒரு இலங்கையராகவும் அமைதிக்காக தியாகம் செய்த அனைத்து படையினருக்கும் நன்றியுடன் தலைவணங்குகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் நீண்டகாலம் நிலவிய உள்நாட்டு அமைதியின்மைக்கு முடிவு கொடுத்து மக்களின் பாதுகாப்பையும் ஜனநாயக உரிமைகளையும் உறுதி செய்யும் செயல்பாடுகளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமையில் முன்னெடுத்ததையும் அவர் நினைவு கூர்ந்தார். போரினால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் மரியாதை செலுத்தும் நேரத்தில் அந்த வரலாற்று தருணங்களை சிதைப்பதற்கான முயற்சிகள் ஒற்றுமையினை குலைக்கும் என்றும் Namal Rajapaksa வலியுறுத்தியுள்ளார்.